Ranipet மாவட்டம் அம்மூரை அடுத்த கல்புதூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் தீந்தமிழ் முறைப்படி திருக்குடமுழக்கு நன்னீராட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. முன்னதாக இரவு இரண்டாம் கால யாகசாலை பூஜையில் பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரை கலசத்தில் வைத்த கணபதி பூஜை, வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, திரவ்யாகுதி, நாடி சந்தனம், தத்வார்ச்சனை, ஸ்பர்ஹாவுதியை தொடர்ந்து அதிகாலை மூன்றாம் கால யாகசாலை பூஜையில் கோபூஜை, நாடி சந்தனம், மகா பூர்ணாகுதி உள்ளிட்டவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவனடியார்கள் திரௌபதியம்மன், விநாயகர், கிருஷ்ணர் உருவம் பதித்த கலசத்தை தலையில் சுமந்து ஆலயம் முழுவதும் கடம் புறப்பாடு நடைபெற்று ராஜவிமான கோபுரத்திற்கு சிறப்பு மங்கள பூஜைகள் செய்து அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று கலசத்திற்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் அடிவாரத்தின் கீழே இருந்த திரளான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
திரையின் மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் கொண்டம் சிலம்பை சிலம்பை திருப்புருவம் என்ன சிறை உலகினம் தம்மையாளுடைய தன்னி பிரிவில்லா எங்கோமானம்.
ஹலோ ஹலோ, நேருக்கு நேருக்கு தெரியுமா? நேருக்கு பார்க்க சொல்லு தெரியுமாச்சா?
இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் கல்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என நாமம் முழங்க திரௌபதி அம்மனை வழிபட்டுச் சென்றனர்.